இருபத்தி மூணாம் தேதி காலையில் ஒரு ஒன்பது மணி இருக்கும். பெங்களூரு கிரைம் இன்ஸ்பெக்டரான மாரிமுத்து தன்னுடைய அலுவலக அறையில் உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போது வாசலில் யாரோ வர மாதிரி தெரிஞ்சுது. உடனே இன்ஸ்பெக்டர் யார் அது அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாரு. வந்தவரை வந்து முகத்தில் ரொம்ப சோகத்தோட வந்து, இன்ஸ்பெக்டர் ஐயா, என் பேர் பிரகாஷ். நேற்று மாலையில் இருந்து என்னுடைய மனைவியை காணலை. நீங்கள் தான் எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு சொல்லி குரல் உடைய சொல்கிறாரு. இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து சுறுசுறுப்பாராரு. என்ன மிஸ்டர் பிரகாஷ், உட்காருங்க, முதல்ல அமைதியாக எல்லாத்தையும் விவரமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நேற்று சார் நேற்று நான் ஆஃபீஸை முடிச்சுட்டு நைட்டு ஒரு ஏழரை ஏழு முப்பது ஏழரை மணிக்கிட்ட நான் வீட்டுக்கு வந்தேன். என்னுடைய வீடு வந்து பூட்டப்பட்டு இருந்துச்சு. அப்போ என்கிட்ட இருந்த நான் ஒரு டூப்ளிகேட் சாவியை உதவியால் தான் நான் என் வீட்டை திறந்து உள்ளே போனேன். அப்போ என் வீட்டில் என்னுடைய மனைவி இல்லை. நான் இயல்பாக இதை எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை பக்கத்து வீட்டில் யார்கிட்டயா போய் பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யார் வீட்டுக்காக போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பெருசாக எடுத்துக்கல. ஆனால் ராத்திரி முழுக்க நான் தூங்காமல் அவளுக்காக காத்திருந்தேன். ஆனால் அவள் கடைசி வரைக்கும் வரவே இல்லை. அதனால தான் இன்றைக்கி காலையில் என்னுடைய ஆஃபீஸுக்கு நான் ஃபோன் பண்ணி லீவு சொல்லிவிட்டு நேராக உங்களை பார்த்து வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது இன்ஸ்பெக்டர் அப்படின்னு பிரகாஷ் வந்து இன்ஸ்பெக்டரான மாரிமுத்துக்கிட்ட சொல்கிறாரு. நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி பேரை சொல்லி அங்கே நான் ஜெனரல் மேனேஜராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் மனைவியோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்னுடைய மனைவியின் பேர் வந்து விமலா அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு இருபத்தி ஏழு வயசு இருக்கும். ஓகே, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எழுதி வாங்குறாரு. அப்புறம் பிரகாஷ் எழுதி கொடுத்ததுமே இன்ஸ்பெக்டர் வந்து தொப்பியை அணிச்சுக்கிட்டு எழுந்து நின்று பெல்ட்டெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டு, வாங்க பிரகாஷ், உங்கள் வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராரு. வீட்டுக்கு முன்னாடி விதவிதமான பூச்செடிகள் எல்லாமே நேர்த்தியாக அடிக்கப்பட்டிருக்கு. பக்கவாட்டில் பெரிதாக ஒரு கார் கேரேஜும் இருந்திருக்கு. சுற்றிலுமாக தோட்டம் இருக்கு. உள்ளே மூன்று பெட்ரூம்கள் கொண்ட வீடு பெரிதாகவே இருந்தது. பிரகாஷ், உங்கள் மனைவியோடைய சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னுடைய மனைவியோட சொந்த ஊர் வந்து சென்னை. ஒருவேளை அவங்க சென்னை போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், இன்னைக்கு காலையில் நான் ஃபோன் பண்ணி அவளுடைய வீட்டுக்கு தற்செயலாக பேசுவது போல் பேசினேன். அவள் வந்து மெட்ராஸ் போகலை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது நான் உறுதியாக சொல்கிறேன், அவள் வந்து மெட்ராஸுக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாரு. அவள் வீட்டுக்கு இன்னமும் இந்த விஷயமும் தெரியாது, நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டுற வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. சரி, உங்களுக்குள்ள சமீபத்தில் பெருசாக எதுவும் சண்டை கோபம் ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இன்ஸ்பெக்டர், அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஹாலில் இருந்த ஒரு தொலைபேசியை எடுத்து கண்ட்ரோல் ரூமுக்கு தொடர்பு கொண்டு விமலா பற்றின விமலாவை வந்து தேட சொல்கிறாரு. அவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு தேட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிரகாஷிடம் வந்து உங்களுடைய விசிட்டிங் கார்டை ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விமலாவுடைய சமீபத்திய புகைப்படத்தை ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்டும் வாங்குறாரு.
கிளம்பும்போது பிரகாஷ், கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்படியும் உங்களுடைய மனைவி விமலாவை கண்டுபிடிச்சு கொடுத்துருவோம், தேவைப்பட்டால் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. சார், நான் வேணா ஆஃபீஸ் விஷயமா இன்னைக்கு மாலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நான் ஃப்ளைட்டில் வந்து பாம்பே போக வேண்டியிருக்கு, நாளை மாலை நான் திரும்ப வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்கும் பாவனையில் இன்ஸ்பெக்டரான மாரிமுத்துக்கிட்ட பிரகாஷ் வந்து சொல்கிறாரு. உடனே ஒரு நிமிஷம் யோசித்த இன்ஸ்பெக்டரு, நாளைக்கு திரும்ப வந்துடுவீங்கல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. பிரகாஷ் வந்து நான் பிரகாஷும் இன்ஸ்பெக்டரோட வெளியே வராரு. அப்போது பிரகாஷ், உங்கள் காரில் ஸ்டேஷன் வரைக்கும் என்ன ட்ராப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓ ஷுவர் சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து காரில் ஏறினதுமே பிரகாஷ் வந்து கதவை சாத்துறான். கார் கிளம்பியதுமே இன்ஸ்பெக்டர் கார்ல இருந்த டிரைவரை வந்து நோட்டமிடுறாரு. உன் பேர் என்னப்பா? என் பேர் ரமேஷ் சார். ரமேஷா, இந்த காரு பிரகாஷோடைய சொந்த காரா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், இது வந்து கம்பெனியோடைய சார் சார் கம்பெனியோட கார் அப்படின்னு சொல்கிறாரு. நீ தான் அவருக்கு டிரைவரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், நான் தான் அவருக்கு டிரைவர். எத்தனை வருஷமாக நீங்கள் அவருக்கு கார் ஓட்டுற? ரெண்டு வருஷமாக தான் சார் நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், கா கம்பெனி காருங்கிற, அப்புறம் அப்போ கண்டிப்பாக லாக் புக் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், நான் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நேற்று சாயங்காலம் உனக்கு எப்போ டியூட்டி முடிஞ்சுது, உனக்கு எங்கே டியூட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆஃபீஸ்லேருந்து பாஸ்கர் சார் வந்து ஒரு ஏழரை மணிக்கு வாக்கில் அவருடைய வீட்டில் நான் ட்ராப் பண்ணிவிட்டு க்ளோசிங் கிலோமீட்டரை வந்து எழுதி வச்சுட்டு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு கார் சாவியும் கொடுத்துட்டு நான் என்னுடைய வீட்டுக்கு போயிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, அப்போ இன்னைக்கு காலையில் நீ தானே திரும்ப வண்டி எடுத்திருப்ப அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார், நான் தான் வண்டி எடுத்தேன். சரி, வண்டி எடுக்கும்போது ஓப்பனிங் கிலோமீட்டர் வந்து நீ பார்த்தியா, செக் பண்ணியா? ஆமாம் சார், எழுதுனேன். அந்த லாக் புக் எடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த டேஷ்போர்டை திறந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட அந்த நோட் புக் வந்து கொடுக்குறாரு. இன்ஸ்பெக்டரும் அதை புரட்டி பார்க்குறாரு. நேற்று க்ளோசிங் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி இருபதா இருபதாயிரத்தி பதினெட்டில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குது. கிட்டத்தட்ட டிரைவர் இல்லாமல் இந்த வண்டி எட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த புக்கை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறாரு. இதனால் அவருக்கு அதுக்கப்புறம் கேட்குறாரு டிரைவர்கிட்ட, பிரகாஷ்க்கு வந்து கார் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார் தெரியும், ஆனால் அவர் எப்போவாச்சும் தான் கார் ஓட்டுவார், ஸ்டேஷனில் என்னை இறக்கிட்டு நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உடனே வந்து தொலைபேசியில் பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, பிரகாஷ் உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார் தெரியும், ஆனால் டிரைவர் இருக்கிறதால நான் அடிக்கடி நான் ஓட்ட மாட்டேன், எப்போவாது தான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நேற்று ராத்திரி உங்கள் காரில் நீங்கள் எங்கேயாவது போனீங்களா அப்படின்னு கேட்குறாரு. நேத்தா நான் ராத்திரி எங்கேயுமே போகலையே சார், என் மனைவிக்காக நான் வீட்டில் தான் காத்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு போய் சொல்கிறாரு. அப்போ வேற யாருக்காவது நீங்கள் காரை கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், நான் யாருக்கும் தரலை அப்படிங்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரைட் பிரகாஷ், நான் தேவைப்பட்டால் மறுபடியும் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுறாரு. இன்ஸ்பெக்டருக்கு இப்போ வந்து பிரகாஷ் மேலே வந்து முதல் முதலாக வந்து சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு அந்த இண்டஸ்ட்ரிக்கு போயிட்டு பாஸ்கர் பிரகாஷுடைய அவரை பற்றின விவரங்கள் எல்லாமே நீங்கள் ரகசியமாக சேகரிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கண்ட்ரோல் கண்ட்ரோல் ரூமுக்கு தொடர்பு கொண்டு விமலாவை பற்றி ஏதாவது தெரிஞ்சதா அப்படின்னு சொல்லியும் விசாரிக்கிறாரு. அப்புறம் மதியம் ரயில்வே ஸ்டேஷன் சென்று முந்தைய தினம் புறப்பட்டு சென்ற அனைத்து ரயில்களுடைய ரிசர்வேஷன் சாட்டுகளை எல்லாம் பார்த்து ஏதாவது செக் பண்ணுறாரு, ஏதாவது ஏதாவது ட்ரெயினில் வந்து விமலா வந்து போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அங்கேயும் சேட்டை வாங்கி பார்க்கும்போது விமலா வந்து பாஸ்கருடைய பேரில் முதல் நாள், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு மெட்ராஸுக்கு போகிறதுக்காக ஃப்ளைட்டை வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஏர்போர்ட் டியூட்டி ஆஃபீஸர்கிட்ட சென்று இந்த டிக்கெட்டுடைய கா கார்பன் பிரதியை வாங்கி வாங்கி பார்த்தபோது டிக்கெட் வந்து டிராவல் ஏஜென்சி மூலமாக வாங்கப்பட்டிருக்கு, பணம் கொடுத்து வாங்கப்பட்டிருப்பதையும் அவர் அறிந்து கொண்டார். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்பி வந்தார். அப்புறம் மெட்ரோ அப்புறம் சென்னை போ போலீஸாருக்கு தொடர்பு கொண்டு விமலா பற்றின விவரங்களை எல்லாம் சொல்லி அவளை தேடும்படியும் கேட்டுக்கொண்டார். அதுக்கப்புறம் அந்த இண்டஸ்ட்ரி சென்றிருந்த அந்த உதவியாளர் மாலை ஐந்தரை மணிக்கு திரும்பி வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட, சார் பிரகாஷ் வந்து அந்த கம்பெனியில் ஜெனரல் மேனேஜர் அவங்க இருக்கிறாராம், அது மட்டும் இல்லை அவருக்கும் அந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய செக்ரட்டரியான தேவிக்கும் ரொம்ப நாளாக வந்து நெருக்கம் இருக்காம். சில சமயம் வந்து பிரகாஷ் ஜெயா நகரில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு இரவுல தங்குவதும் வழக்கமா அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. அதே மாதிரி தேவி ஒரு மாதிரியான பொண்ணா சார். பிரகாஷுடைய மனைவியான விமலாவுக்கும் இந்த தொடர்பு தெரிய வந்ததிலிருந்து இவங்களுக்கு இடையே அடிக்கடி சண்டை கூட வந்திருக்கான் சார். இதனால தான் சார் தேவி வந்து ஜெயா நகர், இதுதான் சார் அந்த தேவியோடைய ஜெயா நகரி முகவரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய அட்ரஸையும் ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து அந்த உதவியாளர் வந்து கொடுக்குறாரு. உடனே இன்ஸ்பெக்டரான மாரிமுத்து கேஸ் கொஞ்சம் பிடிபடுவதை வந்து உணர்றாரு. உடனே அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கே வந்து ஜெயா நகரில் இருக்கக்கூடிய விமலா சார் ஜெயநகருடைய தேவியோடைய வீட்டுக்கு போயிட்டு அந்த காலிங் பெல்லை வந்து அழுத்துறாரு. கையில் கையில் வந்து அந்த மொபைல் ஃபோன் பேசியபடியே திவ்யா சாரி மொபைல் ஃபோன் பேசியபடியே தேவி வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. அப்போது அவங்க உடுப்பில் இருந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க. நீங்கள் தானே தேவி? ஆமாம், ப்ளீஸ் எஸ் ப்ளீஸ் உள்ள வாங்க அப்படிங்கிறாங்க. நான் தான் கிரைம் இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து, உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளே வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தேவி வந்து இன்ஸ்பெக்டர் வந்து உள்ளே வர சொல்கிறாங்க. உள்ளே சென்று வரவேற்பு அறையில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போது நேற்று மாலை உங்களுடைய ஜெனரல் மேனேஜரான பிரகாஷ் மனைவியை காணலை. ஆமாம் சார், எனக்கு தெரியும், இன்னைக்கு முழுவதும் அவங்க ஆஃபீஸில் இதை தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தேவி வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாங்க. உங்களுக்கு பிரகாஷை வந்து ரொம்ப நல்லா தெரியும்னு சொல்கிறாங்க. அடிக்கடி அவரோட நீங்கள் வெளியே போவதுண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேனே. அவருடைய மனைவியை காணாமல் போனதை சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா? த தகவல் தெரியும் நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாரு. சார், அவர் கூப்பிட்டா அவருடைய செக்ரட்டரி அப்படிங்கிற முறையில் அவரோட நான் வெளியே செல்வதில் என்ன தப்பு இருக்குது? அப்படியே எங்களுக்குள்ளே ஏதாவது இருந்தாலும் அது எங்களுடைய பர்சனல் விஷயம். நீங்கள் அவருடைய மனைவியை முதல்ல கண்டுபிடிச்சா முதல்ல சந்தோஷப்படுறது நான் தான் நானாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தேவி சொல்கிறாங்க. மிரட்டினால் உண்மை வரும் என இன்ஸ்பெக்டர் நினைத்து சற்று அதட்டலாக, நீங்கள் ஃபோனில் நான் வரும்போது யாருக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தீங்களே, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிரகாஷ்கிட்ட பேசணும், அவருடைய பாம்பே நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது எனக்கு அவருடைய பாம்பே அவர் பாம்பே போனது எனக்கு தெரியாது, அவர் எங்கே தங்குவாருன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தேவி சொல்கிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து வெறுப்புடன் வந்து தேவியை பார்த்துட்டு முறைச்சிட்டு அங்கேருந்து வெளியே போகிறாரு. இன்ஸ்பெக்டர் அன்னைக்கு இரவு தன்னுடைய வீட்டில் மிகவும் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு வெள்ளை தாளில் வந்து எழுதுறாரு. அதாவது இந்த இப்படி காலையிலேருந்து நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் ஒரு தடவை எழுதி பார்க்குறாரு. அப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பிரகாஷ் வந்து எட்டு கிலோமீட்டர் தூரம் தன்னுடைய காரை வந்து ஓட்டுனதை மறைக்கிறாரு. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து விமலா வந்து போகலை அப்படின்னு சொல்கிறாரு. போலீஸை திசை திருப்ப அவருடைய பேரில் வேறு யாராவது வந்து போயிருக்கலாம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதிகளில் தேவி வந்து சரியான நேரத்தில் அலுவலகமும் போயிட்டு வந்திருக்காங்க. பிரகாஷும் தேவியும் நேற்று விமலாவை கொலை செய்திருக்கலாம் அப்படின்னும், எனினும் விமலாவுடைய உடல் எங்க அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்கிறாரு. மறுநாள் இருபத்தி நாலாம் தேதி காலை எட்டு மணிக்கு ஜீப்பை எடுத்துக்கிட்டு இந்திரா நகரில் இருக்கக்கூடிய பிரகாஷோடைய வீட்டுக்கு போறாரு. பூட்டியிருந்த வீட்டை சுற்றி சுற்றி பார்க்குறாரு. தோட்டத்தில் ஏதாவது மணல் வந்து மணல் பகுதியில் வந்து புதிதாக தோண்டப்பட்டுற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி ஆராயிறாரு. அப்போ அந்த இதை மாதிரி தடையும் எதுவுமே வந்து கிடைக்கல. உடனே வெளியே வந்து ஜீப்பின் அருகே நின்று யோசிக்கிறாரு. சற்றென்று அவருக்கு ஒரு எண்ணம் பளிச்சு, ஒரு யோசிப்ப ஒரு யோசனை வருது. ஜீப்பை நேராக வந்து பெங்களூரு டெலிஃபோன் அலுவலகத்துக்கு போறாரு. அங்கிருந்த கம்ப்யூட்டர் அறைக்கு கம்ப்யூட்டர் அறைக்கு போயிட்டு டெலிஃபோனில் அதிகாரியிடம் வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொள்றாரு. அப்புறம் தேவியோடைய வீட்டுடைய தொலைபேசி நம்பரை சொல்லி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அந்த அந்த நிமி இந்த நிமிடம் வரை திவ் தேவி வந்து யார்கிட்டலாம் பேசியிருக்காங்க, யார்கிட்டலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற நம்பரை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரிண்ட் அவுட் தரும்படியும் கேட்குறாரு. பத்தே நிமிடத்தில் அந்த பிரிண்ட் அவுட்டையும் எடுத்து கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் கண்களை வந்து வேகமாக அதில் ஓட விடுறாரு. அப்போ தான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. இருபத்தி மூணாம் தேதி இரவு பத்து மணிக்கு ஜீரோ ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற ஒரு எஸ்டிடி கோட நம்பர் வந்து அதில் பதினைந்து இருக்குது. கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் வந்து அதில் பேசியிருக்காங்க. பிரிண்ட் அவுட்டை பார்த்தோன்னா அது உறுதி செய்கிறாரு. அதுவும் குறிப்பாக ஜீரோ ரெண்டு ரெண்டுனா அது வந்து பாம்பேயோடைய எஸ்டிடி கோடு. இதனால அவர் வந்து அதை உறுதி செஞ்சுக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் உடனே வந்து டெலிஃபோன் அதிகாரி அனுமதியுடன் அங்கிருந்த தொலைபேசியிலேயே அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்றாரு.
அப்போ அங்கே இருக்க ஒரு நபர் வந்து அவருடைய பேர் சொல்லி சொல்கிறாரு, என்ன சார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. உடனே இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இந்த கம்பெனியுடைய கம்பெனியுடைய ஜிஎம் அங்கே வந்து இருப்பார், ஜெனரல் மேனேஜர் அங்கே இருப்பார், அவரை கொஞ்சம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உடனே அந்த நபர் வந்து, பிரகாஷ் சார் இப்போ இல்லை, அவர் வெளியே போயிருக்காரு, அவர்கிட்ட ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை எடுத்த நபர் வந்து கேட்குறாரு. இன்ஸ்பெக்டர் இல்லை ஒன்றும் இல்லை வச்சிருங்க, நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனையும் துண்டிச்சாரு. அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாரு, நேற்று நம்ம கிட்ட வந்து பிரகாஷோடைய பாம்பே நம்பர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் சொன்ன தேவி எப்படி பதினைந்து நிமிடங்களாக அவர்கிட்ட பேசியிருப்பா அப்படிங்கிறது வந்து இன்ஸ்பெக்டர் வந்து புரிஞ்சிருச்சு. அப்போ இவ இவனும் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறா அப்படின்ட்டு உடனே டெலிஃபோன் அதிகாரிக்கு நன்றி சொல்லிட்டு அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ஜீப்பில் வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷன் வராரு. அதுக்கப்புறம் டிரைவரை கூட்டிட்டு நேராக தேவியை தேவி வீட்டுக்கு போய் அவளை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு பொண்ணும் போலீஸ் முன்னிலையில வந்து தேவி கிட்ட வந்து அதிரடியான தாக்குதலில் இறங்க தீர்மானித்து தயார் நிலையில இருந்தார். உள்ளே நுழைஞ்சதுமே தேவி கிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் அதிகார தோரணையில, மிஸ் தேவி, நீங்களும் பாஸ்கரும் நேத்து விமலாவை கொலை செஞ்சதை பாஸ்கரே ஒப்புக்கொண்டுட்டாரு. பாம்பே போலீஸ் இன்னைக்கு காலையில தான் பாஸ்கரை பிரகாஷை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதை தவிர நேற்று இரவு பத்து மணிக்கு நீங்க பா பிரகாஷுக்கு வந்து ஃபோன் பேசிய முழு விவரங்களும் எங்களுக்கு தெரியும். எதையுமே மறைக்க முயற்சி பண்ணாதீங்க. இதோ நீங்க பேசியதற்கான அத்தாட்சியான பிரிண்ட் அவுட்டை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் கையில இருக்கிறத காண்பிக்கிறாரு. உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தேவி தன்னுடைய முகத்தை பொத்தி கொண்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்காலியில் அமர கேட்ட பின்பு இன்ஸ்பெக்டர் வந்து அந்த பாஸ்கர் சொல்வதெல்லாம் போய், எனக்கு எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, என்னை திருமணம் செய்து கொள்வதாக அதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய விமலாவை அவரே தீர்த்து கட்டி விடுவதாகவும் சொல்லியிருந்தாரு. போலீஸை திசை திருப்பதான் அன்னைக்கு பாஸ் பிரகாஷ் வந்து என்ன விமலாவுடைய பேரில் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு ஃப்ளைட்டில் வந்து என்னை சென்னைக்கு போக சொன்னார். அதன் பிறகு இரவு பத்து மணிக்கு பெங்களூரு பெங்களூருக்கு ஒரு ட்ரெயினில் வேறு வேற ஒரு பேரில் திருப்பி என்னை வரும்படியும் டிக்கெட்டு எடுத்து கொடுத்தாரு. அந்த வகையில் தான் அவருக்கு நான் வந்து உடந்தையாக இருந்தேனே தவிர இந்த குற்றத்துக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி தேவி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு விமலாவை பற்றி சத்தியமாக எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் அழுதுகிட்டே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து தேவியோடைய அழுகை அழுகையில் வந்து உண்மை இருக்கிறது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி இரவுல விமலா கண்டிப்பாக கொலை செய்யப்பட்டிருக்க வேணும், ஆனால் அவளுடைய உடல் எங்கே இருக்கு அப்படிங்கிற கேள்வி இவருக்குள்ள எழ ஆரம்பிச்சுட்டு அந்த எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த உடல் எங்கேயோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே பெண் போலீஸ்கிட்ட தேவியை வந்து கஸ்டடியில் வைத்து சொல்லிட்டு ஸ்டேஷனை விட்டு வெளியே வராரு. டிரைவரை அழைத்து ஜீப்பை எடுக்க சொல்லி நேராக பிரகாஷுடைய வீட்டுக்கு மறுபடியும் போறாரு. அந்த வாசல்ல இருந்து யோசிக்கிறாரு. பிரகாஷுடைய வீட்டிலிருந்து மூன்று பாதைகளாக பிரியுது. முதலாவது வந்து ஏர்போர்ட் போகக்கூடிய பாதை, இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாதை, அதாவது வந்த பாதை, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா தாஜ் ரெசிடென்சி செல்லக்கூடிய இந்த செல்லக்கூடிய ஒரு பாதை. இப்படி மூணு ரோடாக பிரியுது. இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு இந்த மூன்று பாதைகளில் ஏதாவது ஒன்று தான் பிரகாஷ் வந்து நான்கு கிலோமீட்டர் தூரம் பயணித்து மறுபடியும் வீட்டுக்கு திரும்ப வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உறுதி செய்கிறாரு. உடனே ஜீப்பை எடுத்துட்டு கிளம்புறாரு. பிரகாஷுடைய வீட்டிலிருந்து சரியாக நான்கு கிலோமீட்டர் தூரம் மூன்று பாதைகளிலும் அடுத்தடுத்து மெதுவாக செலுத்தி அங்கே ஏரி எதா இருக்கா, குளம் எதா இருக்கா, இடிந்த கட்டிடங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தட்டுப்படுதா அப்படின்னு சொல்லி உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே வராரு. புதிய கட்டிடங்கள் ஆங்காங்கே எழும்பிக் கொண்டிருந்தனவே தவிர சந்தேகத்துக்கு இடமளிக்கக்கூடிய வகையில எதுவுமே இல்லை. எனினும் இன்ஸ்பெக்டர் வந்து நம்பிக்கை இழக்கல. திரும்ப திரும்ப அதே மூன்று பாதைகளில் நான்கு கிலோமீட்டர் போவதும் திரும்ப வர்றதுமா இருந்துச்சு. இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த டிரைவரும் ஒரு மாதிரி அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஐந்தாவது முறையாக ஜீப் வந்து ஏர்போர்ட் ரோட்டில் வேகமாக போகும்போது தடக் தடக் அப்படின்னு சொல்லி பெரிதாக வந்து ஒரு சத்தம் எழுப்பு எழுப்புச்சு. என்னடா இது, ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி உடனே இன்ஸ்பெக்டர் வண்டியை நிறுத்த சொல்லி கீழே இறங்குறாரு. தடக் தடக் சத்தம் எதனால வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரோட்ல பார்த்தபோது தான் வட்ட வடிவிலான பாதாள சாக்கடை மூடியின் மீது தான் இந்த ஜீப்பு ஏறி இறங்குறத அவர் கவனிக்கிறாரு. அதனால தான் இந்த சத்தம் வந்துச்சு அப்படிங்கிறதையும் அவரால் புரிஞ்சு கொள்ள முடியுது. அதுக்கப்புறம் ஜீப்பின் அருகே சென்று கிலோமீட்டர்ல எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. பாஸ்கருடைய வீட்டிலிருந்து சரியா மூன்றரை கிலோமீட்டர் தூரம் இது காட்டுது. அப்புறம் அவருக்குள்ள ஒரு உற்சாகம் வந்துருச்சு. திரும்பவும் சாக்கடை மூடிக்கு வந்தார். மூடியில வந்து மூடி இருக்க குக்கில வலது கையை விரலை விட்டு பலம் கொண்டு மேலே தூக்க முயற்சி செய்கிறாரு. உள்ள உள்ள பார்த்தா ஒரே இரைச்சல் சத்தமாகவும் இருக்கு, சாக்கடை பாயக்கூடிய சத்தமும் கேட்குது, அப்புறம் நாத்தமும் அடிக்குது, பயங்கரமாக அவங்க நாத்தம் அடிக்குது, இருட்டாகவும் இருந்துச்சு. திரும்பவும் சாக்கடை மூடிய ஒரு பலசாலி எளிதாக தூக்க முடிய அளவு தான் இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே பிரகாஷ் வீட்டிலிருந்து மூன்றரை கிலோமீட்டர் தூரம் இந்த பார்த்தா பாதாள சாக்கடை இருக்கு. ஆனால் பிரகாஷ் கார் உடனே வலது பக்கமாக திரும்பி செல்ல சாத்தியப்படாத வகையில் ஏர்போர்ட் ரோடு டிவைடரும் இருந்தது. நேராக அதே பாதையில் கொஞ்சம் அவர் அஞ்சு கிலோமீட்டர் தூரம் சென்று டிரைவருடைய பிளவில் வந்து யூட்டன் அடித்து திரும்பிய பின்பு பிரகாஷுடைய வீட்டை அடைந்தால் கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தூரம் ஆகிறது என்பதை கணக்கிட்டு கணக்கிட்டதுமே இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப உற்சாகம் கரை புரண்டது. உடனே சாக்கடையை வந்து மூடினார். ஜீப் டிரைவரை வந்து கார்பரேஷனுக்கு அனுப்பி ஆட்களை எல்லாம் கூட்டி வர சொன்னார். அரை மணி நேர அரை மணி நேரத்தில் அந்த பாதாள சாக்கடையை மூடிய மறுபடியும் திறந்தார். இரண்டு ஆட்களை உள்ளே அனுப்பினார். இரண்டே நிமிடத்தில் பதறி அடித்துக்கொண்டு அந்த இரண்டு பேருமே மேலே வந்தாங்க. முகத்தில் கலவரம் பரற, சார் உள்ளே ஒரு பொம்பளையோட பாடி இருக்கு சார் அப்படின்னு பதட்டமானாங்க. இன்ஸ்பெக்டர் பிணத்தை வெளியே எடுக்க உத்தரவிட்டார். வெளியே எடுக்கப்பட்டதுமே விமலாவுடையது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. வாடை தாங்க முடியாம மூக்கில் கர்ச்சிப்பையும் பொத்திக்கிட்டு அதுக்கப்புறம் பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புனாரு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணார்னா, இந்த கேஸை நம்ம இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ரொம்ப சந்தோஷம். உடனே அந்த நம்பருக்கு டயல் பண்ணார். அதாவது பாம்பே நம்பருக்கு டயல் பண்ணி தொடர்பு கொண்டு, இந்த தேவியோடைய காதில் ஃபோனை வச்சு பாஸ்கர்கிட்ட நீங்கள் இயல்பாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாஸ்கர்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. இன்னைக்கு மாலையில் மறுபடியும் ஃப்ளைட்டில் வந்து பிரகாஷ் வந்து பெங்களூருக்கு திரும்பி வராரு அப்படிங்கிறத தேவி வந்து சொல்கிறாங்க. உடனே இவர் ரொம்ப சந்தோஷம், சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக பாம்பே ஏர்போர்ட்டு போகிறாரு. சாரி, நேர் நேராக மாலை வந்து ஏர்போர்ட்டு போய் நிற்கிறாரு. பாம்பே ஃப்ளைட்டும் வந்து இறங்குது. அப்போது பிரகாஷுக்காக கையில் விலங்குடன் வந்து அவர் காத்திருக்காரு. பிரகாஷும் வராரு. இன்ஸ்பெக்டரான மாரிமுத்து அந்த இடத்துல அவரை அரெஸ்ட்டும் பண்ணுறாரு. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.